நான் வரமாட்டேன், வாடா நீ.
என்னடா தேவையா பசங்களை கட்டி கிடக்குறீங்க?
வந்துட்டாரு ஒரு சம்சாரி விட்டு புள்ளவர்.
என்னடா பண்ண பாடு?
டேய்
நான் ஒரு தண்ணி ஊற்றி அமைக்க போறான். அதை ஏன் அங்க வெடிக்கிற மொட்டை உள்ள ஒன்று ரெண்டு வழி 50,000 வயசா
யாரா சொன்ன? எப்போ முடிஞ்சு போச்சு கத்தா. அதான் சொன்னேன்.
வெடி வெடிக்கிறாங்க. வாடா.
டேய் வாடா டேய்.
என்ன வெடி வெடிக்கிறாங்களா?
என்ன உங்க அம்மால கை நீட்டி பேசுற?
ஏய், அதுக்கு முன்ன என் சூத்துல அவன் வெடி வச்சான்டா. அதை கேளு அவனை.
ஏண்டா அதெல்லாம் தோட்டா அதுல ஏய், நான் கோபால வாங்க போறேன்.
அவன் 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 தம்மா துண்டு இருக்குது.
அம்மா உங்க பையன் இங்க வாடா. டேய் இங்க வாடா.
என்ன வர
ஊருடன் பகை வேறுவாடு கடும்.
அது என்ன பண்ணலாம் இப்போ? என்னடா பண்ணலாம் அதுக்கு?
அவர் வயசுன்னா உன் வயசுன்னா
கேள்றா நல்லா.
சின்ன பையன் தானே வந்ததை வர தவமான ஒருத்த சூத்த போட்டு கேட்கிறான்டா.
கையில பணம் வாங்கி போறோம், சும்மா வாங்கி போறோம்.
ஆ, ஒருத்த நீ முன்ன வந்து வாங்கி சாப்பிடுத்தானே?
அப்ப நான் மட்டும் தானே பணம் வாங்குறோம்.
ஆ, நீ வாங்கல.
என்னடா பாடு அது மாதிரி பேசுற?
வா.
அடுத்த நாள் எடுத்து வாயில வைக்கிறான்.
வந்தவனே ஓத்தான்ற அவனை போய் கேட்டானாக்கா ஓத்தான்னு கேக்குறான்டா.
என்ன கேட்டா? உன்னை பார்த்தா இந்த பையனா என்னன்னு கேட்டா?
என்ன பார்த்து கேட்டான்டா. இந்த பையன் தான்டா. ஓத்தான்னு கேட்டான்டா.
இந்த பையனா கேட்டான்.
இந்த பையன் தானே கேட்டுச்சு.
உன்னை பார்த்தா என்னன்னு கேட்டா?
என்ன பார்த்து ஓத்தான்னு கேட்டான்டா.
இந்த பையனா கேட்டான்.
இந்த பையன் தானே கேட்டான்.
உன்னை பார்த்தா என்னன்னு கேட்டான்.
என்ன பார்த்துடா ஓத்தான்னு கேட்டான்டா.
உன்னை பார்த்தா கேட்டான்.
கேட்கலாம் அந்த வார்த்தையா?
இந்த பையனா என்னன்னு கேட்டான்.
இந்த பையன் தான் என்ன 58 வாட்டி எதை கேட்டுருக்காரு.
என்னன்றா கேட்டா?
ஏய்
வாத்தான்னு கேட்டான்.
கேட்கலாமா?
வாத்தாவன
அவர் சர்வீஸ் உன் வயசா இருக்குமா?
அதுக்கு
நாலு எலும்புல நெருக்கிடுவேன்.
வாத்தா பேசுன சூத்த அறுத்துருவேன்.
டேய்
இந்த பண்ணு சூத்த அறுத்து காக்காக்கு போட்டுருவேன்.
என்னடா போற? ஏய் சீக்கிரம் வாடா, கலக்காட்டு வர உட்காந்துக்கிறாரு.
வாடா
வர முடியாது பாடு.
எங்க வாடா வாடா.
என்ன? ஏய், வாத்தா வர முடியாது பாடு.
என்ன மச்சான் அவன் பீடா வச்சுக்கிறான்.
டேய் யாரு மச்சான்? யாரு மச்சான் உனக்கு?
நான் தாலி ஆடுறா பாடு கேக்குறான். அவன் கூட போய் சண்டை போட்டானா?
ஏய்,
சாமான பையனை தேடியா பாத்துக்க என்னையா அடிக்கிறீங்க?
ஏய் எதுக்கு வந்தீங்க?
என்ன ஆட்டார் தானே கொண்டு வந்தா?
எதுக்குடா வந்தா? ஆமா
கோத்தா அந்த மாதிரி தூக்கி போட்டு அடிக்கிறதுக்கா?
சும்மா இல்லடா. டேய் பல்லு அடிப்பேன், உதைப்பேன், மெரிப்பேன், குத்துவேன், பல்ல கூட உடச்சிடுவேன்.
என்னத்துக்கா? ஆடங்க என்னத்துக்கா?
பணம் குத்துக்கிற பணம் காட்டி காட்டா
கட்டு கட்டா கட்டு கட்டா கட்டு கட்டா.
கட்டு கட்டா பணம் குத்துக்கிறேன்.
எவ்வளவு கொடுக்குற?
1250 1250.
எவ்வளவு? 413. 1250 ரூபாய் கட்டு கட்டா கொடுத்துக்கிறேன்.
ஆமாண்டா, ஆமா, நான் பிச்சை மடையனே.
எந்த கோயில உட்காந்து பிச்சை எடுத்து
டேய் பணத்தை இங்க வச்சுட்டேங்கன்னா ஓடிப்போ.
பணம் வாங்கினல்ல? உமா பணம் வாங்கினதானே?
ஏய், பழத்தை யாருண்டு குத்தா?
ஆ மச்சான், சின்ன பையன் நல்லா கரெக்டா கேள்வி கேட்கறான்.
பணத்தை யாராண்ட யாராண்டா கொடுத்த?
தப்பு இல்லடா. பணத்தை காட்டா.
யாராண்டா?
டேய், வீட்டை தேடி போன வீட்டுல ஆள் இல்ல.
ஆள் இல்ல.
பணத்தை அவங்க அம்மா தானே கொடுத்த.
இதுக்கு சாட்சி
சாட்சி அவன் பொண்டாட்டி காமினி.
யார் யார் யா?
காமினி.
உன் பொண்டாட்டி காமினி.
என்னத்தடா என்னத்தா?
என் காமினி என்ன காட்டுறான்னு உனக்கு தான் தெரியும்.
அதான் என்னத்தா? அடடே, என் பொண்டாட்டி பேருடா அது.
பேரா மச்சான் அது?
மச்சான்.
அடுக்காதடாப்பா, ஆடு.
டேய்.
ஏய், பணத்தை எங்க அம்மா வண்டி கொடுத்தேன். இதுக்கு சாட்சி என் பொண்டாட்டி காமினி.
ஆமாண்டா ஆமாண்டா.
உங்க இவளுக்கு ரெண்டு பேர் தானே, அவளை கொண்டு வந்து அச்சுக்கிடா.
ஐயோ,
ரெண்டு பேருமே வா மச்சான்.
ரெண்டு பேரும் ஆஃபர்.
ஆப்பரா நீ ஒண்ணு நான் ஒண்ணு.
ஆமா நீ கொண்டா. டேய், இவ்வளவு கௌரவமா இருக்கு ஒரு இதை விட்டா வேற என்ன வேலை தெரியும் உனக்கு?
கேட்டங்கோத்த கேட்டா கேள்வி.
இதுக்கும் இதுக்கும்
அட்ரா அட்ரா உங்க அம்மா என்ன அட்ரா?
என்ன பண்ணுவா?
இதுக்கும் ஏமாத்து. இது
என்னடா பண்ணுவா?
இதுக்கும் இதுக்கு
வாடா அச்சுக்கலாம், வாடா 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 வாடா.
இதுக்கு இதுக்கு
மச்சான் இல்ல மச்சான், பையன் வேற கம்பெனி அட்வான்ஸ் வாங்கிட்டு இருக்கிறான்.
கொஞ்சம் கீசியது கொண்டு வந்தாரு.
சீதாளம் சக்தி வேலு நீ எல்லாம் ஒன்னா போறீங்களா?
ஏய், என்னடா வேலை தெரியும்?
எவனா நல்லவன் நினைச்சு சேர்த்தமோ ஒண்ணு இல்லை.
சீக்கிரமா சீக்கிரமா. ஏய், என்ன வேலை தெரியும்?
ஏய், என்ன வேலை தெரியும்? என் சிசி எனக்கு கேளு.
யார் சிச்சியா?
யாரு? நானு செருப்பால அடி. நேத்து பேஞ்ச மழையில இன்னைக்கு முளைச்ச ஐயா நீ.
அதுக்குள்ள ஒரு குரு மறந்துட்டியா?
ஐயோ கடவுளே, நீ குருங்களா?
வேற என்ன?
ஐயா நான் பேசலாங்களாப்பா?
பயப்படாது பேசுறா, நான் இருக்கிறேன், பயப்படாது பேசு
நீ இருக்கிறதுனால தான்ப்பா பயமாக்குது. என்னைக்கு சுச்சா பண்ணிட்டு என் தாலி அறுப்பியோன்னு பயமா. ஐயா பேசலாங்களா?
பேசு.
அவர் வாஜார் பேசுற தேவையா பையன் கையை காட்டுறான். எதுக்குடா சனமாறு மாரி நின்று கிடக்குறேன். ஐயோ வாஜார் அடிப்பா வாஜார்.
ஏய், என்னடா பாஜா நினைக்கிற ஜாட்டியை தட்டிக்கிறான்?
ஐயோ மென்டல் மாதிரி பண்ணாதடா, கையை கட்டுறா.
ஆமா,
வா ஐயா பேசலாங்களா?
நல்லா என் பெருமை தூக்கி சொல்லு.
எப்படி அம்மா உன்னை இன்னோடு தூக்கிடுறேன். ஐயா பேசலாங்களா?
என்ன பேசு, நல்லா சத்தமா பேசு, நல்லா தூக்கு.
தூக்கிடுறேன். இந்த 1-2 மாசம் ஆகும். இந்த சிரிப்பு எதற்காக என்று நான் அறிவேன்.
காரணம் இருக்கிறது. சாலே சாலே.
சொல்ல பலா சல.
சொல்லு.
வந்தவாசி பஸ் ஸ்டாண்ட்ல நாவு பழம் வச்சுங்க. அந்த போனா போதுன்னு கம்பெனில சேர்த்தா எங்க சூத்துல நார உரிக்கிறேன்.
யாரு?
எவனை நாங்க நல்லவன் நினைச்சு கம்பெனில சேர்த்தமோ அவன் தானா முதல்ல எங்களை அடிக்கிறான்.
ஆமாண்டா. இங்க வழி
என்னடா பாவம் பண்ணும். பூண்டு விற்கிறவனும் புளி விற்கிறவனும் சம்சா விற்கிறவனும் பொறி உண்டை விற்கிறவனும் கரும்பு வெட்டுறவன்லாம் சேர்த்துட்டு அவனுக்கு ஆற ஆட்டம் இருக்கு.
ஏய்,
சொல்றா, என் பெருமையை சொல்றா.
ஐயாவுக்கு என்ன வேலை தெரியுமா?
என்ன வேலை?
இந்த கலைதேவி நாடக மன்றத்துக்கு வரத்துக்கு முன்னாடி ஐயாவுக்கு என்ன வேலை?
என்ன வேலை?
எந்த கூட வந்தியாம சொல்லியிருந்தாங்க.
என்னத்துக்கு
பாரதி நகருக்கு போற வரல.
என்னத்துக்கு
நம்மள ஆமா வாங்கலம்மா என் தாயே.
ஏய், என்ன வேலை இது?
நாங்க பம்ப கம்பல சிலப்பாடு இருந்தாங்க.
என்ன வேலை? என்ன ஒரு பம்பு கம்பெனி?
நம்ம வேலை இருந்தாங்களே.
இந்த மத்தியத்துல ஒருத்தன் வருவான சிவனேசன்.
அதான் நின்னுங்கிறான் பேரு,
ஏய், அவரு கலகாட்டு விடுறாரு அவரு.
வந்துக்கிறான் பேரு என் பங்காளி.
ஐயா மீசெல்லாம் எடுத்துட்டு இருக்கிறாரு ஐயா.
நேத்து பொம்பளை வாசம் போட்டாடி நேத்து.
வணக்கங்க.
என்னடா பேபேன்னு பாத்து கிடக்குறான்.
வரல வரல, பேச்சு வரல.
ஏய், நீங்க யாருங்க முதல்ல?
ஏங்க சரிங்க, இப்ப பேசுனீங்களே மருதாடு சிவனேசன்.
நீங்க யாருங்க முதல்ல?
அவர் செத்துட்டேன்னு சொன்னாரு. பையன் மாம்பழி சுத்துறாமா?
ஏய், இது எதுக்கு இதை விட்டா இந்த ஊரு தலைவரை பார்த்து, ஓ
எப்பா இந்த ஊர் தலைவரை பார்த்து
இந்த ஊரு தலைவரை பார்த்து சாராய் கடை வச்சு போயிட்டு போட
வெயிலா ராஜா டேய், ஒரு காலத்துல ஓஹோன்னு ஓடின ஊர் தாண்டா இது.
நம்ம ஐயா வேண்டாம்.
இவர் டெய்லி வந்து குடிச்சு போவாருங்க.
ஆமாடா, பக்கத்து ஒரு ஜெயில தான் வந்து குடிக்கும்.
ஏய்,
கொரோனாவில படம் எடுத்து ஊர் ஊரா சுத்தி வந்தேன்டா.
உடனே
டேய், சாராய கடையா வைக்க போற, உத வாங்குறதுக்கு கூட உடம்பு இல்லையாடா.
ஓ உண்மைதான். டேய், அதை நான் பாத்துக்கிறேன். நான் பாத்து
சரி, நீ சாராய கடை ஐயாவுக்கு போ மச்சான், நல்ல வேலைடா டேய், நகத்துல மண்ணு போடாத வேலை.
பக்கத்துல சாகன கடை பொறுத்துற மாதிரி சொல்லு.
நான் கூட கூட வந்துடுறேன்.
நீ கூட வந்து. டேய், ஆமா, உனக்கு என்ன வேலை?
ஓ என்ன வேலை?
எனக்கு என்ன வேலை?
எந்த விக்கிற வேலை?
விக்கிற வேலை ஐயாவுக்கு.
ஆனா உண்டு கோத்தா நக்கிற வேலை,
அப்ப மீசினா எடுத்துரு மச்சான். ஐயாவுக்கு என்ன வேலை?
கோத்தா நக்கிற வேலை
வளைய விரிச்சு போட்டா மாத்திரது மாட்டோம். எதுவும் கிடைக்க வேண்டாம்,
நக்கு.
எதுவும் கிடைக்க வேண்டாம். உங்க அம்மால நக்கு.
எதுவும் கிடைக்கலன்னா நான் வாட்ட மாத்திட்டு கேட்டான் பாரு.
நல்ல பிராண்டா வாங்கி சாப்பிடு.
ஏய் வாடா டேய், வாடா.
என்னது அடிக்க மாட்டேன்னு சொல்லு. அடிக்க மாட்டேன்ல, அவங்க கிட்ட இருக்கிற காசு கைட்டி குசுக்கிறது அப்பதான் வருவேன்.
இந்தாடா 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 காசு அந்த எடுத்துக்கடா.
ஏய் ஏய்
வாங்குற 50 கூட வாங்கி போ. சொல்ல கொடுக்காத போன சுவிட்ச் ஆஃப் பண்ணாத.
ஓ அடிக்க மாட்டேன்ல, அவனை கூப்பிட சொல்லு.
ஏய் நண்டுல சொல்ல
நானே
சொல்ல நண்டுல.
ஒன்னா நம்பர் மேட்ச்ல நீ தான் தங்கா.
ஏய்
என் சேட்டு என் சவர வாடா, நீ மேல வாடா, எப்படியா மகன வாடா. அப்ப அப்ப கிள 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 கிள.
சும்மா சும்மா அடிக்காத
என்னடா ஐயா சொல்லு, ஐயா சொல்லு.
ஐயா, சும்மா சும்மா அடிக்காதீங்க ஐயா.
நீ என்ன சொன்ன? சொல்லமா?
எல்லாத்தையும் பண்ணிட்டு நின்னுங்கிற மாதிரி ஒண்ணும் தெரியாத.
காவல் யார
ஐயா சும்மா சும்மா அடிக்காத, தப்ப வர மாட்டேது.
ஞாபகம் வத்தம். சப்ப வர, சப்ப சப்ப வர.
ஏய் ஆட்டு குட்டி மதை இல்ல
ஏய்
சாப்பிடுறா சாப்பிடுற.
அவர் எனக்கு அன்னதானம் போட்டுங்கிறாரு.
என்னடா கால தாமதம் பண்றார்? கட்டுக்கால கொட்டில.
ஐயா நான் ஒரு விகட கவிஞர்.
சரி போகட்டும்.
சிரித்து வாழ வேண்டும், சிரிக்க வாழ.
இந்த நாட்டின் பெயர் என்ன?
தமிழ்நாடு.
என்னடா பாத்து கிடப்ப இப்படி குடிச்சிட்டு போறான்? பாத்து கிடக்குறான்.
சத்தியபுரி நாடு.
சத்தியமுறை சத்தியமுறை
சத்தியபுரி நாடு. சத்தியபுரி. இந்த சத்தியபுரி நாட்டை ஆண்டு வரும் சத்தியசீல மன்னர் அமைச்சர் விஷக்கோடி, விஷக்கோடி, விஷக்கோடி என்ற பெயரோடு வந்து வருகிறேன்.
வாங்க வாங்க,
எனக்கு நிகர்,
யாரும் இல்ல,
யாரும் இல்ல.
எனக்கு எதிரே சத்தனக்கே நிகர் இந்த உலகிலே யாரு?
அவன் தான்.
இந்த உலகிலே எனக்கு நிகர்
யாரு?
இந்த உலகில் எந்த அன்னைக்கு நிகர் யாரு?
ஈரோடு உலகம் என்னைய போட்டு, ஈரோடு உலகம் என்னைய போட்டு அனைவரும் எனக்கு நிகர் இந்த உலகிலே.
உலகம் என்னை போற்றிட யாரு? யாரு?
இல்லாமல் ஒரு குகையில் ஒரு சிங்கமாக வந்து கொண்டு வருகிறேன்.
உண்மைதாங்க.
மன்னர் ஏதோ ஆலோசனை கூட்டம் கூட்டியிருக்கிறார். சென்று மன்னரை சந்திக்கிறேன்.
புறப்படு.